Rajanilai அதிர்ஷ்ட அளவுகலை ஜோதிட குழுமம் பெருமையுடன் வழங்கும் 22வது ராஜநிலை ஜோதிட கருத்தரங்கம். மறைந்து கிடக்கும் மாபெரும் சூட்சமங்களை விளக்கிச் சொல்ல வருகிறார்கள் ராஜநிலை ஜோதிடர்கள். தலைமை உரை ராஜநிலை ஆசான் உயர்திரு ஏ ராஜசேகர் ஐயா அவர்கள். சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் உயர்திரு ஜி செந்தில் ரிஷி ஐயா அவர்கள். தலைப்பு: வீட்டு நுழைவு முதல் நுனி நுனியாய் இருக்கும் பொருட்களும் ராஜநிலை எண்களின் அற்புதங்களும். மக்கள் ஜோதிடர் உயர்திரு என் ஸ்ரீ ராஜ்குமார் ஐயா அவர்கள். தலைப்பு: திருமண தேதியில் நன்மைகளும் தீமைகளும். பாரம்பரிய ஜோதிடர் ராஜநிலை ஜோதிடர் உயர்திரு கே கே பசுபதி ஐயா அவர்கள். தலைப்பு: ஏடிஎம் பின் எண்களும் 6 இலக்க எண்களின் பாசிட்டிவ் மற்றும் நெகட்டிவ். ராஜநிலை ஜோதிடர் உயர்திரு ஜி ஜி சக்திவேலு ஐயா அவர்கள். தலைப்பு: எண்களும் எண்ணங்களும் மாறினால் வாழ்க்கை மாறுமா? வாஸ்து உயர்திரு பாலச்சந்திரன் ஐயா அவர்கள். தலைப்பு: வாஸ்துவும் ராஜநிலை எண்களும். Rajanilai TV channel of astrology யின் மேலாளர் திரு ஏ மெய்யரசன் அவர்கள், BE CSC. வரவேற்புரை செல்வி எம் மிதுலா முருகேசன் அவர்கள், பிகாம் சிஏ. ராஜநிலையின் கணக்காளர் செல்வி இ எஸ் கௌசிகா அவர்கள், எம்காம். தொகுப்பாளினி செல்வி கே மலையரசி அவர்கள், எம்ஏ தமிழ். நாள் 18/10/2025. நேரம் காலை 10:10 மணி முதல் மாலை 5 மணி வரை. இடம் ராஜநிலை டிவி தலைமை அலுவலகம், பவானி. மதியம் 3 மணி முதல் 5 மணி வரை மக்களின் கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் நேரலையில் பதிலளிக்க காத்து கொண்டு இருக்கிறார்கள். நேரடி ஒளிபரப்பு Rajanilai TV, Rajanilai YouTube channel மற்றும் முகநூல் பக்கம்.